என் குலதெய்வமான குழந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். அப்பா, அம்மா, மனைவி, குழந்தை யாருமே இல்லாமல் தனியாளாக வாழும் ஒருவருடைய ஜாதகத்தை நம்ம இப்போ நம்ம வந்து ஆய்வு பண்ண போகிறோம். அப்படி தான் சொல்லணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நமது யூடியூப் நேயர்கள், சொந்தங்கள் இந்த என்னுடைய பதிலை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு பதில் தரணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசை. அப்படி எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தமிழில் தயவு செய்து தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ சொல்லணும்னா, இப்போ கூட ஒரு நண்பர் வந்து மன்னார்குடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. எனக்கு வந்து அந்தளவுக்கு இங்கிலீஷில் வராது, அவர் இங்கிலீஷ் தான் கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னாக்க டேட் ஆஃப் பிறத்து போட்டு பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, டைம் வந்து மூணு மணி ஒரு நிமிஷம் ஏஎம், பிளேஸு பிறத்து அப்படின்னு போட்டு மன்னார்குடியை போட்டிருக்காரு. எனக்கும் பதில் கொடுக்கத்தான் ஆசை. கேள்வி என்ன உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்திருக்கீங்க, கிட்டத்தட்ட அதில் ஒரு அறு அறுபத்தஞ்சி வயசு ஆகும் போல அது. அப்படிங்கும்போது நான் பதில் தர எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. நீங்கள் அடுத்து வந்து தமிழில் கமெண்ட் பண்ணி அதில் வந்து நீங்கள் கேள்வி, உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு தமிழ்லே, சரிங்களா? இங்கிலீஷ் எழுத்து எனக்கு வாசிக்க தெரியாது, படிக்க தெரியாது, சரிங்களா? கண்டிப்பாக நான் பதில் தர்றேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னுடைய பதில் எதிர்பார்க்குறீங்களா, என்ன மாதிரி உள்ள கேள்வி ஜாதக ரீதியில் கேளுங்க, அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் தர்றேன். பிறந்த தேதி, நேரம், ஊரெல்லாம் போடுங்க. போட்டு உங்களுக்கு ராசி லக்னம் இருந்தாலும் அதையும் போடலாம். இன்னும் ராசி லக்னம் நட்சத்திரத்தெல்லாம் போட்டு கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு பதில் தர்றேன். சரிங்களா? பார்ப்போம். இப்போ வந்து இந்த பொதுவாக ஒவ்வொரு பாவகத்துக்கும் பன்னிரெண்டு பாவகம் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த வேலையை வந்து இப்போ நம்ம திருமணம் அப்படின்னு எடுத்துகிட்டா ஏழாம் பாவகமும் எட்டாம் பாவமும் வந்துடும். திருமணத்தை பிடிச்சி பார்க்கக்கூடியது ராசி லக்கணம் தான். ஆனால் லக்கணத்துக்கு தான் மெயினாக பார்க்கணும். தாய் நாலாம் படம், தந்தை ஒம்போதாம் படம்னா குழந்தை ஐந்தாம் படம், இப்படி ஒவ்வொரு பாகமாக வரணும். சரி, இதெல்லாம் நல்லா இருந்தாலும் அங்கே தசாபத்திக்கு வந்துடணும். இதோடைய கொடுப்பனைகள், அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, கூட காலையில் ஒரு அம்மா வந்தாங்க, சொத்துலாம் இருக்குது, அதை அனுபவிக்க முடியல. இன்னமும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா சமைச்சு வச்சுருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்காது. அப்போங்க தான் யாராவது வந்துடுவாங்க, இல்லாட்டி எங்கிட்டாவது போயிடுவோம். நல்லா பிரியப்பட்டு சாப்பிட்லாம்னு நமக்கு நல்ல விருப்பமுள்ள சமையல் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லை வீட்டில் இருப்பாங்க. அந்த சாப்பிட்ற நேரத்துக்கு ஏதாவது கூப்பிட்ருவாங்க, இல்லாட்டி எங்கேயாவது போக வேண்டி வரும், அதை சாப்பிட முடியாமல் போகிறோம். அதுதான் கர்மா, அதான் விதி. அதுதான் நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம், தசாபுத்தி. இப்படி வந்துடலாம். சரிங்களா? எதுக்குமே ஒரு நேரம் வேணும்ல. இப்போ நீங்கள் புரியுற மாதிரி ஒரு டைம் வேணும்ல. அது வரைக்கும் எல்லாமே சரியாக போகிற வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அந்த ஏதாவது இருக்கும்போது அப்போ நம்ம விதியை பற்றி பேசுகிறாங்க. விதி அப்படின்னா ஜோதிடத்தில் வந்து தசாபுத்தி, அந்த நேரங்காலம், நிறைய விஷயங்கள் வந்துடுது. இப்போ ஐயா அவர் போட்டதுக்கு நான் வாட்டில் ராசியை பார்த்துடலாம், நட்சத்திரத்தை பார்த்துடலாம், லக்கணம் எல்லாமே வந்துடும். அவருடைய கேள்வி என்ன? நான் வாட்டில் கோச்சாரத்தை எடுத்துகிட்டு பலன் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறதா? ஆ நான் ராசிங்கய்யா, இந்த ராசி இப்போ ஏழரை சனிக்குலாம் இந்தந்த ராசிக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனினா ஆ ச இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது அடுத்த மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி. அப்போங்க வந்து சிம்மத்துக்கு அஷ்டம சனி வரப்போகுது, மேசத்துக்கும் மேசத்துக்கு ஏழரை சனி, மீனத்துக்கு செம்ம சனி, இங்கே கும்பத்துக்கு இந்த ஏழரை சனி தான் இப்படிலாம் நடந்துகிட்டு இருந்தா மொட்டை கிடையாது பேர் நானும் போட்டால் சரி இருக்காது. என்ன கேள்வின்னு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தரேன். சரிங்களா? இப்போ இங்கே வந்துடுவோம். இப்போ நம்ம எடுத்துக்காட்டு ஜாதகம் போட போகிறோம்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்தை பார்த்துட்டோம். அப்போ ராசி கட்டத்தை போட்டு பலன் சொன்னத்தானே நல்லாயிருக்கும். அப்போ அப்படியே நம்ம வாட்டில் எடுக்கலாம். எப்படின்னா இந்த ஜாதகர் இப்போ நம்ம பலன் சொல்லக்கூடிய ஜாதகம், ஆய்வுக்கு இருக்கக்கூடிய ஜாதகம். ஏன்னா இது நாம் போடுற ஜாதகம்லாம் அந்த ராமன் காலத்தில் இருந்துச்சு, கிருஷ்ணன் காலத்தில் இருந்துச்சு. ராமரோடைய ஜாதகம் இது, இல்லை ஹிட்லரோட ஜாதகம் இது, நேரோட ஜாதகம் இது, இந்திரா காந்தி அம்மாவோட ஜாதகம்லாம் நான் போடலை. என்னிடம் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க பாருங்கள், பார்த்து நான் பலன் சொன்ன ஜாதகத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகத்தை. இல்லை யாரோ அந்த நடிகர் ஏதாவது ஒன்று போட்டாங்கன்னா அந்த ஜாதகத்தை எடுத்து நம்ம வாங்கிக்கலாம். என்னிடம் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, நான் பலன் சொல்கிறேன், அந்த ஜாதகத்தை அவங்கள்ட்ட கேட்டுட்டு நாங்கள் ஆய்வுக்கு எடுக்கிறோம். இந்த மாதிரி இதை நான் வீடியோ போட போகிறேன்னா அவங்கள்ட்ட அனுமதி பெற்று தான் நான் போடுறேன். சரிங்களா? அதே மாதிரி என்னுடைய யூடியூப்பில் வந்து நீங்கள் கேள்வி கேட்குறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் பதில் தந்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ பார்ப்போம். இந்த ஜாதகர் பிறந்த தேதி ஐந்தாம் தேதி நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பதினோரு மணி இருபது நிமிஷம் இரவு பிஎம், திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்திருக்கார். சரிங்களா?
இந்த ராசி கட்டத்தை போட்டே வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி அவருக்கு நட்சத்திரம் நாள் எல்லாத்தையும் பார்ப்போம்ல. செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு, பூராட நட்சத்திரம். ராசி கட்டம் ஸ்க்ரீனில் வந்துருச்சு பாருங்கள். லக்னம் ராசி ரெண்டுமே தனுசு தான். லக்கண ராசி ரெண்டுமே தனுசு. அப்போ லக்கணத்திலே சந்திரன் இருக்கிறார். சந்திரன் கூட யார் இருக்கிறது? கேது இருக்கிறார். ஞானக்காரனான கேது இருக்கிறார். அப்படி நாலாம் பாவகத்தில் சூரியன் இருக்கிறார். ஐந்தாம் பாவகத்தில் சுக்கிரன், செவ்வாய், புதன். ஏழில் ராகு, பதினொன்றில் சனி, பனிரெண்டில் குரு. இப்போ இங்கே பார்க்கும்போது இந்த க இந்த கட்டத்தோட அமைப்பு நான் சொல்லிட்டேன். நீ ஏழாம் பாடத்தில் ராகு மட்டும்தானே இருக்குது, இல்லை சந்திரன் பார்க்குறாரு அவ்வளோதானே. இந்த மாதிரி அமைப்பில் நிறையா கல்யாணம் ஆயிருக்குல்ல, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு கேட்கலாம். நிறைய ஆய்வு பண்ணணும். அதுக்கு தான் தசாபுத்தி. இன்னும் போடுறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்தடுத்தெல்லாம் வேறு வேறு வீடியோலாம் உங்களுக்கு நம்மளுடைய யூடியூப்பில் போடலாம். குருவும் புதனும் வலு பெற்றிருந்து படிக்காத ஜாதகம்லாம் போடலாம், வித்தியாசமாக போடலாம் ஜாதகம். திருமண ஜாதகம்லாம் நான் இப்போ ஒரு பத்து ஐம்பது எடுத்திருக்கேன். தாம்பி தான் பிரிகிறது அது இதுன்னு அதவே போட்டாலும் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால தான் இப்படி ஒரு மாற்றம். அப்போ இவருக்கு என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். பூராடம், சாரி பூரம் கிடையாது, பூராடம் நாலாம் பாதம். அப்போ பூராட நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கும்போது வந்து அப்போ சுக்கிர தசை வந்து இவருக்கு பிறந்த காலத்திலே வந்து ஒரு வருஷம்தான் நடக்குது. ஒரு வருஷம் ஒரு மாதம் இருபத்தி நாலு நாள். அப்போ ஒரு வருஷத்துக்கு சுக்கிர தசை நடக்குது, சரிங்களா? அதுக்கப்புறமா இவருக்கு சூரிய தசை ஒரு ஆறு வருஷம், சந்திரன் ஒரு பத்து, செவ்வாய் ஒரு ஏழு, ராகு ஒரு பதினெட்டு. இப்போ நடப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ராகு தசையில் சனி புத்தி போயிட்டுருக்கு இப்போ நடப்பு. அப்படிங்கும்போது இவருக்கு அப்படியே வந்துடுவோம். சுக்கிரன் என்ன செய்வார் அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி. அவர் ஒரு வருஷம் தானே. அப்போ இந்த சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கு அதிபதி, ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரே, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் இந்த உபய லக்கணத்துக்கு ஏழாம் பாவகமும் பதினொன்றாம் பாவகமும் மரகாதிபதிகள், அந்த இடத்துக்கு அதிபதிகள். அங்கு போய் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அவர்கள் யார்? மாரகாதிபதிகள். மாரகத்துக்கு ஈக்காலான தண்டனையை கொடுக்கணும். ஒரு வயசு குழந்தைக்கு போய் என்னத்தையா மாரகத்தை கொடுக்க போகுது அப்படின்னா அந்த வீட்டில் இருந்துக்கெல்லாம் வந்தாங்க. அப்போ தான் இந்த குழந்தை செத்து போயிரும் தான் இருந்திருக்காங்க. உள்ளே சொல்லலாம்.
ஏதோ உயிராக பொழைச்சிக்கிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ வயது எத்தனை இருக்கும், எத்தனை எண்பத்தி மூணு எண்பத்தி மூணுங்கும்போது தொண்ணூற்றி மூணு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அப்போ இந்த இந்த நாற்பத்தி ரெண்டு வயசுக்காரர் இவருக்கு இந்த குழந்தை சுக்கிரதசை என்ன செஞ்சுருக்கோம், செத்து போயிருமே நினச்சிருப்பாங்க. உண்மை அந்த மாதிரி ஏதோ ஐந்தாம் பாவத்தில் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி கூட சேர்ந்துருக்கனால தப்பிச்சுக்கிடுச்சு, வந்துருச்சு. அப்புறம் உடனே நம்ம எட்டாம் பாவத்தை பார்க்கணும்ல உயிருக்கு அப்படின்னா, அப்புறம் இப்படியே நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்புறம் சனியை பார்க்கல அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஆயில்னாக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. எட்டாம் பாவத்துக்கு அதிபதி, எட்டாம் பாவகம் சனி, இப்படி வந்துடணும். அப்போ இவருக்கு அந்த பயத்தை கொடுத்தது மாரகாதிபதி. அதுக்கப்புறமா சூரிய தசை ஒரு நாலு வருஷம். அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, ராசி லக்கணத்துக்கு எல்லாத்துக்குமே ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. அவர் குருவோட வீட்டில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுகிறார். பரவாயில்லை, குடும்பம் குடும்பம் அந்த குடும்பம் வந்து நல்லா தான். அந்த சுக்கிரதசை முடிஞ்சுன்னா அங்கிட்ட ஒரு ஆறு வருஷம் அருமையாக போய் கொண்டிருந்தது. சரிங்களா? அடுத்து கதாநாயகன் சந்திரதசை வருது. சந்திரன் லக்கணத்துக்கு நண்பர் தானே கொடுக்கணும்ல அப்படின்னா இருக்கலாம், எடுக்கலாம், அதெல்லாம் சரிதான். பாவகம் எட்டாம் இடத்துக்கு அதிபதி, எட்டாம் பாவகத்துக்கு அவர் இருக்கிறது, அந்த பாவகத்துக்கு ஆறாம் பாவகத்தில் இருக்கிறார் சந்திரன். பாவத் பாவகம், அந்த பாவகத்துக்கு எட்டாம் பாவகத்தில் இருக்கிறார். சந்திரனுடைய நிலப்பாடு அந்த இடத்துல என்ன, தேய்புரை சந்திரன். இதுதான் ஜோதிடம் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகத்தை ஒன்றில் விரல வச்சிட்டோம்னா தசாபுத்தி நடக்குதுன்னா அங்கே உன்னிப்பாக கவனிக்கணும், அந்த கிரகத்தை பற்றி என்னெல்லாம் நடக்குது. நான் ஏன் இதில் சொல்கிறேன்னா, இதில் இவர் வந்து தந்தையை இழக்கிறார், இவருக்கு ஆயுள் கெட்டியாக இருக்குது. அப்போ சூரியன் ஒன்பதாம் பாவம், அது நிறையா விஷயம் இருக்குது. ஒன்பதாம் பாவத்தெல்லாம் யார் பார்க்குறா என்னென்ன நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் இப்படி ஒரு சுருக்கமாக சொல்லிட்டு வரேன், ஏன்னா இல்லாட்டி அந்த பாவத்தை மட்டும் பேசணும்னா ஒரு வீடியோ வேணும். ஆகையினால தான் இப்போயே பத்து நிமிஷம் ஆகி போச்சா, பார்ப்போம். அப்போ இந்த சந்திரன் எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்குன்னா அட்டமாதிபதிங்களா, எட்டாம் இடத்துக்கு அதிபதி அட்டமாதிபதிங்குவாங்க. அந்த சந்திரன் தேய்புற சந்திரன், சனியால் மூன்றாம் பார்வையால் பார்க்கப்படுகிற சந்திரன். சனி வந்து அந்த இடத்துல உச்சம் பெற்று வக்ரமும் பெற்று உள்ளார். எல்லாரும் உச்ச சனியோட பார்வை, நல்ல கொடூரமாக நல்ல பவராக இருக்கிற சனியோட பார்வை. அது எங்கிருந்து பார்க்கிறார்? மாரகாதிபதி மாரகஸ்தானத்தில் இருந்து கொண்டு பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு சனியோட பார்வை, மூன்றாம் பார்வை தேய்புர சந்திரன். லக்னாதிபதிக்கு அப்புறம் வருவோம். லக்னாதிபதி அந்த இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு போய் வக்ரம் பெறுறார். லக்னாதிபதி இப்போ இதுக்கெல்லாம் அடுத்தது இப்படியே வந்துடுவோம். இந்த இடத்துல அவர் இழக்கக்கூடாததுன்னா தந்தை இந்த மாதிரிலாம் எடுத்து குடும்பம் கஷ்டப்படுகிறது. சரி, செவ்வாய் தசை வந்துச்சு, பரவாயில்லை, ஏதோ எல்லோரும் வளர்த்துட்டாங்க அவரை. செவ்வாய் தசை வரும்போதெல்லாம் இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாய ரெண்டாயிரத்தில் வருது. ரெண்டாயிரத்தில் வரும்போது செவ்வாய் தசை வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் செவ்வாய் தசை தான். அப்போ எண்பத்தி மூணில் பிறந்தவருக்கு கிட்டத்தட்ட வாலிப வயசில் செவ்வாய் தசை வருது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த வாலிப வயசில் செவ்வாய் தசை வரும்போது எங்கே கை வச்சானா படிப்பை கை வைக்கிறேன். ஐந்தாம் பாவகம் புத்தியை கொடுக்குறேன். அந்த ஐந்தாம் பாவம்னா புத்தி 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 கெடுக்கக்கூடிய இடத்துலையும் அந்த இடத்துல செவ்வாய் தனியாக இருந்தால் நடக்கிறதே வேற, நல்லா படிப்பாக இருக்கும். அந்த இடத்துல லக்னத்துக்கு மாரகாதிபதியான பாவியான லக்ன பாவி, இந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் சுபக்கிரகங்கள் தான். அங்கே தான் விஷயமே எடுக்கணும். ரெண்டு சுபரோட சேர்ந்துருக்காரு, இப்போ நன்மையை செய்யணுமா செய்யணும்ல அப்படின்னா செய்ய கிடையாது. ஒரு மனிதனுக்கு அதாவது ரொம்ப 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 முக்கியமாக தேவைப்படுகிற படிப்பை கெடுக்கிறார். அந்த காலகட்டத்தில் வந்து படிப்பை கெடுக்கிறார். வாலிப வயசில், காலேஜ் போகக்கூடிய வயசில் படிப்பை கெடுக்கிறார். வழி மாறி போக விடுகிறார். அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே என்ன வரும் அவருக்கு? சூரியன், ஆமாம், பதினேழு பதினேழு பதினெட்டு வயசு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மனிதன் வந்து துடிக்கும் வயது, நல்லது கெட்டதே தெரியாது. இளமையின் முதுமைதான் வச்சுக்கலாம். வாலிப வயசு, இளம் கன்று, பயன் அறியாது, பயம் தெரியாது, அதை பற்றியே ஒன்றும் புரியாது. பயம் என்ன சொன்னாலும் கேட்காது, தாண்டும் குதிக்கும், வண்டி எடுத்தால் பறக்கும், என்னதான் செய்கிறோம் அப்படின்னு அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி பருவத்தில் செவ்வாய் தசை. அப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக கொடுக்குறாரு, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி. ஐந்தாம் இடத்துல நல்ல வேலையை செய்யணும். ஆனால் இரண்டு பாவிகள் அந்த இடத்துல சுபர் தானங்க அப்படின்னா சுபர் தான், நான் ஏ அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. லக்கண பாவிகள், இதுதான் நாங்கள் உன்னிப்பாக சொல்கிறது. தயவு செய்து லக்கணம் தசாபுத்தி, லக்கணத்துக்கு அவர் யாரு கூடலாம் சேர்ந்திருக்கார், லக்கண மாரகாதிபதி கூட சேர்ந்திருக்காரு, ஒன்றும் பண்ண முடியாது. ரைட். அடுத்து மாரகஸ்தானமான மற்றொரு மாரகஸ்தானமான ஏழாம் இடத்தில், இந்த லக்கணத்துக்கு மாரகஸ்தானம் தான் குருவால் இங்கே சந்திரன் பார்க்கிறார். சந்திரன் தேய்புர சந்திரன் பாவி பார்க்கப்படுகிறார், மாரகஸ்தானத்தில் இருக்கிறார். மாரகாதிபதி வீடு கொடுத்தவன் அவன் எப்படித்தான் எடுத்தாலும் இந்த சந்திரனை சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அவர் பார்க்குற பார்வையில். அதே மாதிரி இந்த ராகு வந்து என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அப்படி சாரத்தையும் கூட பார்ப்போம். ஏன்னா சாரநாதனே பார்ப்பாங்கல்ல. மிருக சீர்சம் செவ்வாயோட சாரம் வாங்கியிருக்கார், போதும்ல, என்ன செய்வார்னு தெரியும். ஐந்தாம் பாகத்தில் செவ்வாயிலே சொல்லி என்னன்னு நல்லா கவனிக்க தெரியும். இந்த இடத்துல புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு செவ்வாயோட சாரம் பற்று இந்த வீடு கொடுத்த புதன் சுக்கிரன் கூடையும் சேர்ந்திருக்கார், சுக்கிரன் செவ்வாய் கூடையும் சேர்ந்திருக்கார். இந் தேய்புற சந்திரன் மனோகாரகனான சந்திரன் பார்க்கிறார். என்ன நடக்கும்? என்னன்னா பக்கத்தில் சாமியும் போட்டு தெரு சாமியும் கொண்டு போடுறாங்க, அதனால் கொட்டு அடிச்சுட்டுலாம் போயிட்டுருக்காங்க. அது நமக்கு டிஸ்டர்பாக தான் இருக்கும். சரி பார்த்துக்கலாம். இந்த சந்திரனெல்லாம் பார்க்கறதுனால மனம் கெட்டு போய் குடிக்கு அடிமையாகி இங்கே கவனிக்க ஆள் இல்லை. இந்த இடத்துல தாயாரும் அங்கே பிரயோஜனம் இல்லைந்தான், தாய் தந்தை இல்லை தான், அப்படி தான் எடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு தான் இறந்தாங்க. இந்த மாதிரி ராகு தசையில் அனைத்தையும் இழக்கிறார். ராகு தசை கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வயசுல வருது. அப்போ தேவையில்லாத சேர்க்கை, தேவையில்லாத ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அத்தனையும் இழந்து கொண்டிருக்கு. அப்போ எவ்வளவு எவ்வளவு ஒரு இது பாருங்க. ராகு தசையும் கெட்டுருச்சு. ஆனால் அவர் வந்து எனக்கிட்ட வந்து என்னிடம் வரும்போது ஜாதகம் பார்க்கும்போது ராகு தசை செவ்வாய் புத்தியில் வந்து பார்க்குறாங்க. அது அப்புறமா சொல்ல எல்லாத்தையும் இழந்துட்டு கல்யாணம் பண்ணலாமான்னு வர்றாங்க. திருமணம் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே திருமணம் குரு கொடுப்பாரா அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதி வக்ரமும் பெற்றுள்ளார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து வக்ரம் பெற்றுள்ளார். பன்னிரெண்டாம் இடங்கிறது சுகபோகத்தை. அப்போ இவருக்கு வந்து ஒரு குடும்பம் தேவை. லக்னாதிபதி இவருக்கு வந்து ஒரு இல்லற வாழ்க்கை தேவைப்படுகிறது. பன்னிரெண்டாம் இடம் சுகபோகத்தை கொடுக்க போகக்கூடிய இடம் இவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது விதி. நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இவருக்கு திருமணம் ஒரு அது எப்படியோ அது இதுக்கு மேலே அந்த ஜாதகத்தை இந்த மாதிரி இப்போ பெண்ணும் கூட எப்படி வர்றாங்க, எந்த மாதிரி பொண்ணு அமையும் அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி போய் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அப்போ இவரை கவனிச்சிக்கக்கூடிய பொண்ணு தான். ஏழாம் இடத்துல அந்நிய பொண்ணு, சொந்த பொண்ணு வராது. ராகு இருக்கிறார். அந்நியத்திலேயே இருந்தாலும் ஒரு இதாக இருக்கிற மாதிரி இவரை பார்த்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டமும் இருந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனியும் பார்க்குறார். நிறைய விஷயங்கள் இருக்காங்க, பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கை குரு கண்டிப்பாக கொடுத்துருவார். காரணம் லக்ன ராசிக்கு அதிபதி அவர். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த பாவகத்தில் வந்து தன்னுடைய நண்பருடைய வீட்டில் இருக்கார். வக்ரம் பெற்றிருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பாவகத்தை கெடுக்க மாட்டார், கொடுக்க செய்வார். வக்ரம் பெற்றிருக்க குரு லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அவர் தனக்கு மிகவும் பிடித்த நண்பரான செவ்வாயோட வீட்டில் தான் இருக்கிறார். அது அன்னில வந்து அவர் வந்து வக்ரம் போயிருக்கிறார்.
வக்ரம் கூட அந்த இடத்துல நிவர்த்தி ஆயிரம் டிகிரி கணக்கில் என்ன உள்ளே போயிட்டோம்னா இது ஒன்பதாம் பாவம், சூரியனுக்கு ஒன்பதாம் பாவம். சூரியன் நிற்கிறதுல ஐந்தாம் பாவத்தில் தொடங்கி ஒன்பதாம் பாவத்து வரைக்குமே லக்னம் அந்த வக்ரம் இருக்கும். இதில் வக்ர நிவர்த்தி ஆயிரும். சரிங்களா? நம்ம அந்த குரு அடுத்த பயிற்சி எவ்வளோ டிகிரி அதெல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் வக்ரமாக இருந்தால் அந்த இடத்துல ரொம்ப கெடுக்க மாட்டார் குரு. இப்படித்தான் ஜாதகம். இதை விட்டுட்டு மொட்டையாக நீங்கள் ஹோட்டலில் மொட்டை கராசி மாதிரி போட்டுட்டு எனக்கு என்ன ஏதாவது பிறந்த தேதியை போட்டு பலன் இப்போ சொல்லி ஆனால் அப்புறம் நான் வாட்டு அப்படி அடுக்கிக்கிட்டே போகிறதா? உங்களுடைய கேள்வியை கேட்டுக்க, உங்களுடைய கேள்வி என்னென்னு போடுங்க, நான் பதில் தர்றேன். நான் அடுத்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசமான ஜாதகம்லாம் போட போடலாம். படிப்பு இல்லாமல் இருக்கிறது, குருவும் புதனும் நல்லா வலுப்பெற்று இருந்த ஜாதகத்தில் படிக்காமல் நம்ம வேலைக்கு போகிற ஜாதகங்கள்லாம் இருக்குது நிறைய நிறையா. இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்காட்டுக்கு போடலாம். இது வந்து இது என்னென்னா நான் பார்த்து என்னுடைய அனுபவத்தில் கிடைச்ச நான் பலன்னு சொன்ன ஜாதகத்தோடைய கட்டத்தை தான் போடுறேன். என்கிட்ட வந்து பார்க்குறாங்களே நேரடியாக அந்த மாதிரி உள்ள ஒரு ஜாதகம். சரிங்களா? அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.